எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப சுவையான காரசாரமான நாட்டு கொத்தமல்லியை வச்சு துவையல் தான் பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், இட்லி, தோசை சாதத்தோட கலந்து சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். இந்த சீசனில் நிறைய இடங்களில் நாட்டு கொத்தமல்லி கிடைக்கும். இந்த கொத்தமல்லியை வாங்கி நீங்கள் துவையல், சட்னி எது செஞ்சாலும் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். அந்த சுவையான நாட்டு கொத்தமல்லி துவையல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். நாட்டு கொத்தமல்லி துவையல் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாய் வந்துட்டு இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 10 காய்ந்த மிளகாய், உளுத்தம்பருப்பு காய்ந்த மிளகாய் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தணலில் வச்சு நல்லா கலந்து விட்டு வறுத்து விட்டுடலாம். உளுத்தம்பருப்பு காய்ந்த மிளகாய் ரெண்டுமே நல்லா வறுபட ஆரம்பிச்சிருச்சு. 10 பூண்டு பல் சேர்த்துக்கலாம். பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பூண்டு பல் சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதில் கால் மூடி தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வறுத்தரலாம். ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான துவையல் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உளுத்தம்பருப்பு காய்ந்த மிளகாலாம் இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். அப்போ தான் ரொம்ப சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். அதுக்கப்புறமா இதில் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற நாட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி 2 கட்டு அளவுக்கு நாட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நாட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிடலாம். நாட்டு கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. கொத்தமல்லியை ரொம்ப நேரம் வதக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரொம்ப நேரம் வதக்கினோமா அதோட மணமும் சுவையும் மாறிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நான் சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு தான் புளி எடுத்திருக்கேன். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். புளி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இந்த கலவையை நல்லா ஆற வச்சிடலாம். நாட்டு கொத்தமல்லிக்கு வதக்கி வச்சிருந்ததை மிக்சி ஜாரில் மாற்றினதுக்கு அப்புறமா இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொத்தமல்லி துவையலை சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, ரொம்ப சுவையான நாட்டு கொத்தமல்லி துவையல் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு சூடான சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுவையான நாட்டு கொத்தமல்லி துவையலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. என்னோடய வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.